Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. ஒவ்வொரு மாதமும் இந்த மாதம் எனக்கு எப்படி எல்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரிலாம் நடக்க போகுது, மாத பலன் அப்படின்னு கடந்து வந்து கொண்டே இருக்கிறோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாசம் இந்த என்ட்ரி ஆச்சு ஜூலை மாத rasi palan. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகிறது, இந்த ஒரு மாதம் கிரகங்கள் உங்களை என்னவெல்லாம் இயக்க போறாங்க, என்ன பிளஸ் இருக்க போது, என்ன மைனஸ் இருக்கு, எஸ்பெஷலி நான் என்ன பார்ப்பேன், அதன் மூலமாக என்ன எனக்கு பிரபஞ்சம் என்ன மாதிரியான சமிக்கைகளை கொடுக்க போகிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஜூலை மாதம் என்னவெல்லாம் நடக்க போகிறது, என்ன மாதிரி கிரகங்கள் இயக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல வந்து யூஷுவல் எப்பயும் போல கோச்சார நிலவரம் இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தரலாம். இந்த தடவை அப்படியே நிறைய ஆஹ் கிரகங்களுடைய டிரான்சிட் அப்படின்றது இருக்க போகுது. இது வரைக்கும் வந்து மேஷத்துல அப்படியே அழகா உட்கார்ந்து இருந்த Sukran அப்பாடி என் வீட்டுக்கு என்ன விட்டேங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து அழகா ரிஷபத்தில் வந்து அமர்ந்து கொள்ள போகிறார். ஆரம்பமே அமர்க்கலமா இருக்க போகுது. சிம்ம ராசியிலிருந்து தன்னுடைய சஞ்சாரத்தை இந்த தடவை சந்திரன் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு நாளைக்கு ஒவ்வொரு ராசிக்குள்ளேயா போய் அவர் வந்து அப்படியே ஒரு பினிஷ் பண்ண போறாரு இந்த மாசத்தை. ஓகே, சூரியன் முதல் பதினைந்து நாட்கள் வந்து மிதுனத்திலும் அடுத்த பதினைந்து நாட்கள் கடகத்திலும் இருந்து ஒரு விதமான பலனை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஓகே, இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல கேதுவோட இருந்த Sevvai அப்படியே மாச கடைசியில ஒரு இருபத்தி எட்டு தேதிக்கு அப்புறம் அப்படியே ஓடி வந்து மீனத்திற்குள் அமரப் போகிறார். என் வீட்டுல நான் இருந்தது போதும், பக்கத்து வீட்டுல போய் வந்து நான் என்னுடைய வேலைகள்லாம் காட்ட போறேன்னு சொல்லிட்டு Sukran என்ன பண்ண போறாரு, இருபத்தி நாலாம் தேதி போய் டிரான்சிட் ஆக போறாரு மிதுன வீட்டிற்கு. இப்படி கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய மாதக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய உள்வட்ட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன், Sukran, அப்புறம் கொஞ்சம் நாள் நீடித்து வரக்கூடிய இந்த வெளிவட்ட கிரகம் Sevvai, இதெல்லாம் அப்படியே டிரான்சிட் ஆக போகுது. அஸ் யூஷுவல் Sani மீனத்தில் இருக்கிறார், கும்பத்துல ராகு, சிம்மத்தில் கேது. இந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்போடு தான் இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இனிதே பிறக்க காத்திருக்கிறது. இந்த கிரகங்கள் எந்த அடிப்படையில் உங்களை இயக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கினிய சிம்மராசினியர்கள் எப்படி இருக்க போது இந்த ஒரு மாத காலம் ஜூலை மாதம் கிரகங்கள் உங்களை என்னவெல்லாம் இயக்க போகிறது, எதுலெல்லாம் உஷாரா இருக்கணும். ஆல்ரெடி ஏழரை சனி, ஆஹா அஷ்டம சனியாமே, ஏழரை மேசத்துக்கு தாமாமே, நம்மளுக்கு வேற அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளனேஷன்லாம் சனிக்கு கொடுக்கக்கூடிய ஆட்களாக மாறிவிட்டீர்கள்லாம் கேள்விப்பட்டேன். நிறைய வரக்கூடிய காலெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசி சிம்மராசி சிம்மராசின்னு அது ஒண்ணுமே இல்லை, ஜாலியோ ஜில்கானா இருக்க வேண்டிய காலம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரியா போகும். என்னதான் வந்து சனி அஷ்டமத்துல இருந்தாலும் நான் சனி நம்மளுக்கு ஃபேவரான பிளானட்டே இல்லை, நம்ம பயப்படவே வேணாம். நம்மளை பார்த்தா சனி பயப்படணும், நீங்க வேற.
ஜெண்டா அப்படின்னு சொல்லி Sani யை வந்து ஓரங்கட்டி ஒதுக்கி வைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் தான் இருக்கிறது இந்த மாசம். ஸோ பெருசா சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம Sani யை பற்றி கவலைப்பட்டுக் கொள்ள வேண்டிய அவசியம் இந்த ஒரு மாத காலம் இல்ல, ஒரு வருஷத்துக்கே இல்ல. அடுத்த வருஷம் நம்ம பாத்துக்குவோம், அடுத்த வருஷம் என்ன பண்ணுமோ நம்ம வந்து மாச கடைசியா சொல்லிடலாம், பண்ணிடலாம். ஓகே, இப்போ ஆல்ரெடி நான் பிளானட்டரி பொசிஷன்லாம் சொல்லிட்டேன். இருக்கக்கூடிய இந்த மாத கிரக அமைப்பை வைத்துக்கொண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் சூப்பரா இருக்க போகுது. என்ன மேடம் சூப்பரா இருக்கு? பன்னெண்டுல போய் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உட்கார போறேன். முதல் பதினைந்து நாட்கள் அல்டிமேட்டா இருக்குன்னு நான் சொன்னதுக்கான காரணம் என்ன, நான் எப்பயுமே ஒரு கிரகம் ராசிநாதன் இந்த ஒன்றில இருக்கிறது, ராசிநாதன் ஐந்தில் இருக்கிறது, ராசிநாதன் பதினொன்று பத்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றதெல்லாம் ஒரு மிகச்சிறந்த ராஜயோகம்ங்க. லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல போய் ராசிநாதன் அமர்தல் அப்படின்றதே வேற என்ன வேணும் சொல்லுங்க. சோ ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சூப்பரா இருக்கக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. எல்லாம் வாங்குவீங்க, புது போன் வாங்குறது, புது பைக் வாங்குறது, காரு வாங்குறது, வீடு வாங்குறது, வீட்டுக்கு ஏதாவது பண்றது மாதிரி நிறைய நீங்க எதெல்லாம் வேணும், அதாவது உங்களுடைய தேவை என்னவோ அந்த தேவைக்கான அமைப்பெல்லாம் லாபமா கிடைக்கும். ஐ எனக்கு மட்டும் டிஸ்கவுண்ட் செல்ல கிடைச்சிருச்சுன்னு சொல்லி மத்த ஹோட்டல்ல அப்படி இப்படி எடுத்து எடுத்து காட்டுவீங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஒரு லாபம் இல்லாட்டி ஏதாவது கிடைக்கட்டும் நம்மளுக்கு. ஓகே, அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் கூட கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, சீரியஸா பேசணும் அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் முதல் பதினைந்து நாட்கள் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போகுது. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரப்போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுடைய துணை அல்லது துணைவியாரோடு ஒரு இணக்கமான சூழல் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்க போகிறது. வேலை அப்படின்ற இடத்துல வந்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம், என்ன பண்ணி நம்மளை ப்ரூவ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஓட போகுது. மற்ற எதை பத்தியுமே கவலைப்படாம கிரகங்கள் உங்களை இயக்கக்கூடிய காரணிக்குள் இயங்க போகிறீர்கள். என்னதான் வந்து ராசிக்குள் Sevvai உட்காந்துருக்காரு, கேது உட்காந்துருக்காரு, ஒரு மாதிரி உடல்நிலை போட்டு லைட்டா முட்டி வலிக்குதோ, இடுப்பு வலிக்குதோ, கால் வலிக்குதோ, நிஜமாவே என்ன பிளானட் ஏதோ பண்ணுதோ அப்படின்ற மாதிரி அமைப்பெல்லாம் ஓடுனாலும் உடம்புனா அப்படிதான் இருக்கும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போமா அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள இருந்து ஒரு ஒளி வரும் பாத்தீங்களா, அதுதான் Simmam. எப்பயுமே வந்து நான் ரொம்ப அட்மையர் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. ஏன்னா அப்படியே எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், உடம்பு வலிதான் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இருக்கு. நீ பண்ணது தப்பு, செய்யாத தப்புக்கு சொல்லிட்டா மட்டும் சிம்ம ராசிக்காரங்கள அப்படியே டென்ஷன் ஆயிடுவாங்க. மத்தபடி எது சொன்னாலும் ஓகே, என்ன காய்ச்சலாகி படுத்திருந்தாலும் என்ன நீங்க எதான் சொல்றேன், யார் என்ன வேணா சொல்லட்டும், சிம்மராசி பெண்களை திருமணம் செய்த ஆண்கள் கொடுத்து வைத்தவர்கள், அதுதான் உண்மை. நீங்க என்னதான் அது அதிகாரம் பண்றாங்க, என்னதான் ஆளுமை பண்றாங்க, என்னதான் அப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சொன்னா கூட காய்ச்சல்னு கூட படுக்க மாட்டாங்க. உங்களுக்காக பார்த்து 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 செய்யக்கூடிய ஒரு ஆட்களாக அவர்கள் இருப்பார்கள். என்ன கொஞ்சம் நான் செய்யறேன் அப்படின்றதுல அவங்களுக்கு கொஞ்சம் கர்வமும் இல்லை, நான் உங்களை பாத்துக்கிறேன் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பேக்ஷனும் இருக்காது. அப்படி எடுத்துட்டு போயிடலாமே. ஆனா உங்களை டார்ச்சர் பண்ணாம அவங்களே அவங்க வேலையை பார்த்துட்டு நிம்மதியா இருக்க வைக்க ஆட்கள் எல்லாமே சிம்மராசி பெண்கள் நிஜமாவே ரொம்ப ஸ்ட்ராங், மென்டலியும் பிசிக்கலும் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஆட்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். இந்த தடவை ஒரு மிகச்சிறந்த ஒரு பலம் அப்படின்றது கிடைக்க போகுது. தொழில ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. யார் எப்படி போனா என்ன, நான் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ற மாதிரியான தாக்கம் வரப்போகுது. சூரியன் அதோடு சேர்ந்த குரு, அதோடு சேர்ந்த புதன் அப்படின்ற போது பார்க்கும்போது இரண்டாம் வீட்டு அதிபதியும் போய் பதினொன்னுல, பத்தாவதுக்கு குரு பதினொன்னுல, ராசிநாதனும் பதினொன்னுல, வேற லெவல்ல மாஸ் காட்ட போறீங்க சிம்மராசிக்காரர். முதல் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஜூலை பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சந்தோஷமா இருக்க போறீங்க, சௌபாகியமா இருக்க போறீங்க. நிறைய இருக்கட்டும், ஒன்னும் எந்த குறையும் இல்லை. ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து இது வரைக்கும் கிடைக்காத ப்ரமோஷன் கிடைக்க போகுது. வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்குறது, வேற இடத்துக்கு குடிபெயர்தல், வேற இடத்துக்கு உங்களுடைய நகர்ச்சியை கொண்டு போதல், அந்யோன்யம் அதிகரித்தல், இது வரைக்கும் ஊடலாவே போயிட்டு இருந்த உங்களுடைய துணை கிட்டம் கொஞ்சம் கூடல் அதிகரித்தல், ஐயோ பிரேக்கப் ஆயிடுமா அப்படின்னு யோசிச்ச இடத்துல இல்ல இல்ல ஏதோ ஒரு விட்டு விட்டு சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை வருது. இதெல்லாம் நடக்க போகுது. ஸோ அதனால பெருசா வந்து கவலைப்பட்டுக்க வேணாம். பட் ஆனா அடுத்த பதினஞ்சு நாள் ஒண்ணுமே பண்ணாதீங்க. ஒரே விஷயம் நான் சொல்றது தானே சொல்லணும். ஓகே, போய் கண்ணாடியை பாருங்க, பி கேர்ஃபுல் இப்படி சொல்லிக்கோங்க. இதுதான் அடுத்த பதினஞ்சு நாளைக்கு சிம்மராசிக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு நிலைமை, வேற வழி இல்லை. அடுத்த பதினஞ்சு நாள் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டாம் இடத்தில் போய் ராசிநாதன் அமர்தல், பன்னிரெண்டாம் இடத்துல அங்க அதோடு சேர்ந்த பதினோராம் அதிபதி அமர்தல், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்படியே Sevvai டிரான்சிட் ஆகி கீழே போறது, லக்னத்திலேயே ராசியிலேயே கேது இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அந்த தேவையில்லாத வாக்குவாதத்தை குடும்பத்துல உண்டாக்கிடும். ரொம்ப அதிகமான எக்ஸ்பெக்டேஷனை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். இயல்பா நான் ஒன்று சொல்லட்டுமா, தலைக்கு மேல் கேது இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். இல்ல அப்படிலாம் யோசிக்காத ஆளுக்களாக இருந்தாலும் அமைதியா இருந்தேன், என்ன பேசாம விட்டுருங்களேன், நான் பேசவே இல்லை, என்ன பேசாம விட்டுருங்களேன் அப்படின்ற மாதிரி ஒரு சிம்மராசிக்காரங்களா இப்படி இருந்தா நாங்களாம் என்னத்துக்கு அர்த்தம் சொல்லுங்க? அப்படி வந்து நின்னாதானே சிம்மராசி. அந்த தொனியில அப்படி எல்லாத்தையும் அடக்கி ஆள வேண்டாமா? நீங்க அப்படியே அமைதியா இருந்தா ரொம்ப கஷ்டம்ல, சிங்கத்தை ஸ்கூலுக்கு அமிச்ச மாதிரி ஆயிடும் எங்களுக்கு. அதனால வந்து எல்லாம் அழிச்சிடுங்க, ஒண்ணுமே இல்லை, ஒரு பதினஞ்சு நாள் தான், அதுக்கப்புறம் சூப்பரா வந்துருவீங்க. ஓகே, அதனால சிம்மராசிக்காரங்கள் எதை குறித்தும் கவலை கூட வேணாம். முதல் பதினஞ்சு நாள் எப்படி காலை தூக்கி விட்டு கெத்தா நடந்தீங்களோ அதே மாதிரி அடுத்த பதினஞ்சு நாட்கள் காலரை தூக்கி விட்டு கெத்தா நடக்கணும். ஆனா கவனமா நடக்கணும். புரிஞ்சிருச்சு இல்ல? எப்பயுமே காலைல எந்திரிச்சு போகும்போது நான் காட்டின இந்த விஷயத்த பண்ணிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத எக்ஸ்பெக்டேஷன் வேணாம், அவ்வளவுதான். கவனம்ன்றது வேற ஒண்ணும் இல்லை. அதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களை வந்து எதாலையுமே அடக்க முடியாதுங்க, அன்பால் மட்டும்தான் நடக்க முடியும். அதுவும் வந்து அவங்க வீட்டுல அடங்கி போற மாதிரி வேற எங்கேயுமே அடங்கி போக மாட்டாங்க. நட்பு, பணம், பிஸ்னஸ் இதெல்லாம் அவங்களுக்கு முக்கியம் இல்லை. என் குடும்பம், என் வீடு, என்னுடைய தனி வலை, அது மட்டும்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வீட்டுக்குள் வாக்குவாதம் வரக்கூடிய காலமா இருக்கு. ஏன்னா ஏழாம் இடத்துல வேற ராகு அமர்ந்து குருவுடைய பார்வையில் இருந்து உங்களை தான் பார்ப்பேன் அடம் பிடிச்சிட்டு இருக்கிறனால அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம். ஓகே, Sukran உடைய பொசிஷனுமே வந்து ரொம்ப சூப்பர்னுலாம் சொல்ல முடியாது. என்னதான் Sukran வந்து அவர் வீட்டுல உட்காந்துருக்காரு, என்னதான் இருந்தாலுமே வந்து Sukran உங்களுக்கு ஃபேவர் கொடுப்பாரா அப்படின்னா இல்லை, இல்லைன்னு தான் சொல்லணும். உண்மை அதுதானே.
ஸோ அதனால அது உங்களுக்கு ஒரு சூப்பரான பலனை கொடுக்குற மாதிரியான அமைப்பில் இல்லை. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வேலை அப்படின்ற இடத்துல கவனமா இருங்க. தேவையில்லாத எக்ஸ் ஒய் இசட் பத்தி எல்லாம் பேசி வீட்டுல வந்து அடி வாங்காதீங்க. இல்ல ஏன்டா விளையாட்டுக்கு பேசி அது ஒரு பெரிய விபரீதத்துல கொண்டு போய் முடிச்சிடும். ரகசியங்கள் பரம ரகசியமாகவே இருக்கட்டும், அவ்வளவுதான். நான் வந்து இப்படி சொல்றேன், நீங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வரவே வராதா இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் நடிக்க கத்துக்குங்க. டக்கு டக்குன்னு அடுத்தவங்ககிட்ட பேசி நீங்க தேவையில்லாம கெட்ட பேர் வாங்கிக்காதீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்க பெரிய மைனஸ் என்னன்னா நடிக்க தெரியாது மத்தவங்கள மாதிரி. உண்மையா இருக்க மட்டும் தான் தெரியும். ஆனா அது அதுதான் பெரிய பிரச்சனையாவே சந்திப்பீங்க. அதனால இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து கொஞ்சம் அப்படியே அடுத்தவங்களை அனுசரிச்சு போகக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. கொஞ்சம் இறங்கி தான் வரணும். அதனால பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் நடிக்க கத்துக்குங்க, கொஞ்சம் இறங்கி வாங்க, யார்கிட்டையும் வம்பு பேசாதீங்க. பல்ல கடிச்சிட்டு பதினஞ்சு நாள் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பழகிடும். ஓகே, அவ்வளவுதான். அதனால இப்போதைக்கு நம்மளுக்கு அதுதான் தேவைப்படுது. ஸோ முதல் பதினைந்து நாட்கள் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்க போது உங்களுக்கு கனவுகள் அனைத்தும் பழுத்தமா போகுது. நிறைய புது ஃபோன் மாத்தணுன்றவங்க மாத்த போறீங்க. நிறைய பெண்கள் ஹேண்ட்பேக் மாத்துறது, பர்ஸ் மாத்துறது, பர்ஸ் கடைக்கு போகுது, ஷாப்பிங் பண்றது, உங்களுக்கு தேவைப்படுற விஷயம். Sukran வேற உட்காந்துருக்காரா, நல்லா இருக்கு. உங்களுக்கு தேவைப்படுற விஷயத்தெல்லாம் வந்து நீங்க பார்த்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இனிதே ஆரம்பம். ஏன்னா பத்துல இருக்கும்போது நிறைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு காரிய வெற்றி, காரிய முன்னேற்றம், இதெல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது ரொம்ப அழகா இருக்கு. பத்தாவதுக்கு அப்படியே Sevvai போயிட்டு மிதுன வீ கடக சாரி Sevvai போயிட்டு அப்படியே கன்னி வீட்டுல இருக்கக்கூடிய காலகட்டமே கொஞ்சம் நல்ல விதமான அமைப்பாகத்தான் இருக்கிறது. பேச்சில் மட்டும் கவனம் தேவை, வார்த்தைகளில் நிதானம் தேவை. அடுத்தவங்களை பத்தியான உங்களோட மதிப்பீடு ரொம்ப வச்சுக்க வேண்டாம். ஆஹ் எல்லாரும் உங்களை முதுகுல குத்ததான் பிறந்திருக்காங்க, யாரும் உங்களை தூக்கி விடுறதுக்கெல்லாம் பிறக்கல. நீங்க நல்லவங்கன்னா எல்லாரும் இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்ல. ஆனா உங்ககிட்ட இருக்க பெரிய மைனஸே நான் நல்லவனோ அந்த மாதிரிதான் அடுத்தவங்க இருக்கணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க. இந்த எதிர்பார்ப்பு இப்போதைக்கு வரக்கூடிய காலங்களுக்கு நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம நம்மளை மட்டும் பார்த்துப்போம், நம்ம குடும்பம் குட்டியை பார்த்துக்குவோம், நம்ம ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்த்துப்போன்றதை மட்டும் தாரக மந்திரமாக எழுதி ஒட்டி வைத்து விடுங்கள். அப்படின்னா அடுத்தவர்கள் மூலமாக வரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து வெளில வந்துருவீங்க. ஓகே, சிம்மராசிக்காரங்க இந்த தடவை பயங்கரமான குலதெய்வத்தோட பிளெஸிங் எனக்கு சொல்லும் போதே அவ்வளவு நல்லா இருக்கு. நிறைய குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. நீங்க எந்த ஊர்ல, எந்த நாட்டுல, எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு நான் இருக்கேன்டா கண்ணா, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு உங்க கையை பிடிச்சிட்டே இருக்கு. அது ஒண்ணு போதுங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்து வெளில வரதுக்கு. என்னதான் சனி அஷ்டமத்துல இருந்தாலும் இந்த முதல் பதினைந்து நாள் உங்களுக்கு சனி தான் ஃபேவர் பண்ணக்கூடிய பிளானட்டா இருக்கு. அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் கிரியேட் ஆக போகுது. நிறைய ரகசியங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. நுணுக்கமா ஒரு விஷயத்துல இறங்கி அதன் மூலமா உள்ள போய் டீப் அனலைஸ் பண்ணி அதன் மூலமாக ஒரு வெற்றி வாகை சூட போகிறீர்கள். எல்லா நல்ல காரியமும் நல்லா தான் இருக்கு. வண்டி வாகனங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பான கவனம் தேவை. சிந்தனை எதிலையாவது சதற விட்டுட்டு தேவையில்லாம வருத்தப்படாதீங்க. இதெல்லாமே பதிம வயது பிள்ளைகளுக்கு தான். ஒரு இருபது வயதுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்க சிம்மராசிக்காரர்கள் மட்டும் நான் மேல் சொன்ன அத்தனை விஷயத்திற்கும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருந்து விட்டீர்களானால் இந்த மாசத்தை அழகா சமாளிச்சிடலாம். இல்லாட்டி ஐயையோ அஷ்டமச்சனி அப்படின்ற மாதிரி உட்கார வச்சிரும். சரியா? அதுல மட்டும் பாத்துக்கோங்க. ஓகே, நீங்க ஒரு முப்பது வயதை தாண்டி ஒரு அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களா இருந்தால் முதல் பதினைந்து நாட்கள் சூப்பரா இருக்கு.
உங்களை புரிஞ்சுக்கிட்டு ஒண்ணும் இல்லப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல மாதிரியான உங்களுடைய துணை அல்லது துணைவியார் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க போகிறார்கள். நான் திரும்ப திரும்ப ஏன் துணை துணைவியார் துணை துணைவியார்னு பேசிட்டே இருக்கேன்னா, அங்கிருந்து ஏழாம் இடமா பார்க்கக்கூடிய பார்வையே குருவோட விடுது. அந்த குரு உங்களோட உட்கார்ந்துருக்காரு, பத்தாவதுக்கு புதன் வேற இருக்காரு. சோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் காதல் இனிக்க போகிறது. ஒரு வயசுக்கு மேல அதுதாங்க தேவை, மத்ததெல்லாம் சும்மா ஒரு வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் தான் நான் இருக்கேன் அப்படின்ற பலத்தை கொடுப்பதற்கு தான் துணை தேவை. அந்த அந்த சூட்டை நீங்கள் உணரப் போகிறீர்கள். சந்தோஷமா இருக்கு எனக்கு சொல்லும் போதே. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் வீட்டுல இருக்கவங்களோட சப்போர்ட் கிடைச்சதுன்னா மலையே ஏறி பிடிச்சிடலாம். அந்த மாதிரியான அமைப்பு இந்த தடவை சிம்மராசிக்காரர்களுக்கு இனிது நிகழப்போகிறது. உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை என்பது வரப்போகிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கவலைலாம் படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க அறுபது வயதை தாண்டி சிம்மராசிக்காரர்களா இருந்தா சத்தியமா சொல்றேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சும்மா விட்டீங்கன்னா பிரச்சனையில வந்துடும். அதுவும் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு லைட்டா எட்டி பார்க்கும். மூச்சு வர்றதுல லைட்டா பிரச்சனை வரும். ரொம்ப வேர்த்து வேர்த்து கொட்டுது. ஒரு ஒரே ஒரு தடவை போயிட்டு செக்லாம் பண்ணிட்டு வந்துருங்க. சும்மாவாவது போயிட்டு ஒரு ஊசியை போட்டு ஒரு பிளட் செக் பண்ணிட்டு வாங்க. Sevvai ரத்தத்தை பார்த்துட்டாருன்னா நிம்மதியா இருப்பார். அதனால சும்மாவது ஒரு பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்துட்டு எப்படி இருக்கேன், நல்லா இருக்கா, ஆர்கன்லாம் நல்லா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு வர்றது, ஒரு ஃபுல் பாடி செக்அப் பண்ணிட்டு வர்றது அப்படின்றது சிம்மராசிக்காரர்களுக்கு அறுபது வயதை தாண்டியவர்களுக்கு தேவைப்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கண்டிப்பான கவனம் தேவை. சாப்பாடு விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. தூங்கவே மாட்டேங்கிறீங்க, ஏன்? கொஞ்சம் தூங்குங்க. தூங்கி எந்திரிச்சு ரிலாக்ஸா இருந்தாலே எல்லா விஷயமும் சரியா போயிடும். ஒன்றும் இல்லை, உங்களை யாராலையும் ஒன்றும் அசைக்க முடியாது. ஓகே, இந்த கெத்தோட எப்பயும் போல சிம்மராசிக்காரர்கள் எழுந்து ஏறு போல் பீடு நடை போடுவதற்கான காலம் இந்த ஜூலை மாதம் இனிதே ஆரம்பம். அவ்வளவுதான். கடைசி ஒரு ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக கட்டாயமாக அமையும். ஓகே, சிம்மராசிக்காரங்க இந்த மாசம் என்ன பாப்பீங்க அப்படின்னா, நிறைய பேரு இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக வித்தியாசமான மிருகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த டைனோசர் பாக்குறது, திடீர்னு வந்து நேஷனல் ஜியாகிரபி சேனல்ல வேற மாதிரி பாக்குறது, இல்ல ஆமைகள் பாக்குறது. ஆமையா, ஆமா, திடீர்னு வந்து உங்க கண்ணுல வந்து கடல்ல இருந்து இந்த ஆமெல்லாம் வெளில வர்றது, ரொம்ப வயசான இந்த யானை பாக்குறது, கொஞ்சம் என்ன சொல்றது வயதான மரங்கள் பாக்குறது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் வந்து இந்த தடவை வரும். நல்ல ஓல்டு மரம் ஒன்று அப்படியே ஒருத்தன் வீடியோ எடுத்து போட்டு பார்க்கல, நீங்க போகும்போது பழைய மரம் உங்க கண்ணுக்கு தெரியுறது. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் இந்த தடவை பார்ப்பீங்க. இதன் மூலமா பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சலுகையை சொல்லி, என்ன சமிக்கைகள்னா இவ்வளவு வயசானாலும் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும், அந்த மாதிரி நீ ஸ்ட்ராங்கா இரு அப்படின்றத சிம்மராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் உணர்த்தி கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த சமிக்கைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இனிதே ஆரம்பம். ஓகே, என்ன தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்தால் இந்த தடவை உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு சிவன் வழிபாடு ஒரு ஆகச்சிறந்த வழிபாடாக இருக்கும். அதை தாண்டி முடியும்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய காயத்ரி கேளுங்க, இல்ல ஆதித்ய ஹிருதயம் போட்டு வீட்டுல ஓட விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் நான்வெஜ் அவாய்ட் பண்ணுங்க. இல்ல மேடம் எனக்கெல்லாம் முடியாது, இல்லாம இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்ற ஆட்களா இருந்தா ஒண்ணு வேணாம், அட்லீஸ்ட் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு கையை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு கொஞ்சம் சிவனுடைய பாடல்களை கேட்டு கொஞ்சம் மனசை ஆத்வாசப்படுத்திக் கொள்ள வேண்டிய காலமா இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் போட்டு கேட்டுக்கொள்ளுங்கள். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ரெட் கலர் ட்ரெஸ்ஸு இல்லை அப்படின்னா இளம் சிவப்பு சொல்ல ரெட் கலர் ட்ரெஸ்ஸு இல்லை ஒயிட் இதெல்லாம் பயன்படுத்துங்க. உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு பாஸ்பட்சியை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய கலராக இந்த தடவை அமையும். ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பரை எழுதி ஒட்டி வச்சுக்கோங்க. அதை பார்த்துக்கிட்டே இருங்க கண்ணில். உங்களுக்கான வாய்ப்புகளை அந்த நம்பர் உருவாக்கி கொண்டு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு முதல் பதினைந்து நாள் அல்டிமேட்டா இருக்கு. அடுத்த பதினாறு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. இப்படிதான் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு இனிதே ஆரம்பம். ஃபோன் பண்ணா மேடம் போனை எடுக்க மாட்டுறாங்க, எப்பயுமே வந்து கால் வந்து இதாவே போயிட்டே இருக்கு. ஒரு ரெண்டு நாள் தாமதமாச்சு, காணமே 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 நிறைய மெசேஜ். நீங்க கொடுத்துட்டு வர அன்புக்கு என்ன கைமாறு பண்ண போறேன்னு தெரியல. இருந்தாலும் இனிமே இந்த மாதிரி எந்த ஒரு கம்யூனிகேஷன் கேப்பும் வராது. நான் கீழே என்னுடைய மொபைல் நம்பரை கொடுக்க சொல்றேன். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை தேவைப்படுகிற பட்சத்தில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க வந்து தாராளமாக என்னை அணுகலாம்.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.